VaigaiIlakkiyaThiruvizha கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தில் முதல் முறையாக துவங்குகிறது. இதை துவக்கி வைப்பதில் பெருமைப்படுகின்றோம். இரண்டாவது வைகை இலக்கிய திருவிழா இது. கடந்த ஆண்டு முதல் திருவிழா நடந்தது, இந்த ஆண்டு இரண்டாவது திருவிழா. கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தில் நடக்கிற முதல் பெரும் பொது நிகழ்வு இது என்று நினைக்கின்றேன். இவையெல்லாம் இப்படிப்பட்ட அரங்குகள் உருவாக வேண்டும் என்பது மதுரையில் இருக்கிற எழுத்தாளர் என்ற முறையிலும் வாசகன் என்ற முறையிலும் பொதுத்தளத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிற அரசியல் செயல்பாட்டாளன் என்ற முறையிலும் எங்களது நீண்ட நாள் கனவு. முதல் பெரும் கனவு மதுரைக்கு ஒரு பெரிய நூலகம் ஒன்று, நவீன நூலகம் ஒன்று அமைக்க வேண்டும் என்பது. ஏனென்றால் மதுரை நூல்களின் நகரம், எழுத்துக்களின் நகரம். ஒரு 20 கிலோமீட்டர் சுற்றளவில் 15 இடத்தில் இருப்பது உலகத்திலேயே மதுரை என்ற இந்த நகரில் மட்டும்தான் என்பதுதான் உண்மை. தமிழ் என்றாலே அது மதுரை என்பதன் இன்னொரு பொருள் என்பது வரலாறு முழுக்க இருக்கிற உண்மை. நான் கூட ஒரு சங்க பாடலை அடிக்கடி சொல்வதுண்டு. ஒரு தட்டில் துலாக்கோலின் ஒரு தட்டில் மதுரையை வைத்தால், இன்னொரு தட்டில் உலகத்தில் இருக்கிற எல்லா நகரங்களையும் வைத்தால் மதுரை வைக்கப்பட்ட தட்டுதான் கணம் தாழாமல் கீழே இறங்கும் என்று சங்கப்புலவன் ஒருவன் எழுதியிருக்கிறார். சங்கப்பாடல் இது. இது எல்லா ஊரிலும் இருக்கிற எல்லாருக்கும் அந்த ஊரை பற்றிய பெருமை இருக்கும், அதில் ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. ஆனால் இதில் ஆச்சரியம், இப்படி ஒரு நகரத்தை பற்றி ஒரு புலவன் எழுதிய பாடலை 2000 ஆண்டுகளாக பாதுகாத்து வைத்திருக்கிறது தமிழ் சமூகம் என்பதுதான் இந்த நகரத்தின் மீது தமிழ் சமூகம் வைத்திருப்பதன் பெருமையினுடைய அடையாளம். எனவே தான் மற்ற எந்த ஒரு நதிகளையும் பேசுகிற சங்க இலக்கியம் அந்த நதியின் பெயரை மட்டுமே சொல்லும். வைகையை பற்றி பேசுகிற பொழுது மட்டும்தான் தமிழ் வைகை என்று மொழியோடு சேர்த்து வைகையை சொல்லி இருப்பது சங்க இலக்கியத்தில் வைகையை பற்றி, மதுரையை பற்றி மட்டும்தான். நான் இந்த பெருமையெல்லாம் சொல்லிக் கொண்டு வருவது இது இந்த ஒரு அறிவு இயக்கத்தினுடைய தொடர்ச்சியாக நவீன காலத்தில் இங்கே பல மாற்றங்களை, பல நிறுவனங்களை, பல அமைப்புகளை உருவாக்க வேண்டும் என்பது அதனுடைய ஒரு தொடர்ச்சி தான். ஒரு மிகப்பெரிய நூலகத்தை உருவாக்க வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை வைத்தோம். பல அதிகார மையங்களிலே இருக்கிறோடும் பேசினோம். அந்த தொடர் கனவு இன்றைக்கு நிறைவாகி இந்தியாவின் மிகச்சிறந்த நூலகங்களில் ஒன்றாக கலைஞர் நூற்றாண்டு நூலகம் இது அமையப்பட்டிருக்கிறது என்பது நம் எல்லோருடைய பெருமை. ஏறக்குறைய 4 லட்சம் பேர் வாசகர்கள் வந்து சென்றிருக்கிறார்கள். இது ஆரம்பிக்கப்பட்டு இவ்வளவு குறுகிய காலத்தில். இங்கு இன்றைக்கு கூட, நேற்றைக்கு கூட தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்தில் ஒரு சுவாரஸ்யமான விவாதம் நடைபெற்றிருக்கிறது. எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் அவர் நேற்று சட்டமன்றத்தில் பேசுகிற பொழுது கலைஞர் நூலகத்தில் நீர் கசிவு இருக்கிறது என்று பேசியிருக்கிறார். இந்த 2 நாள் வைகை இலக்கிய திருவிழா நடக்கப் போகிறது, வெள்ளமே இங்கே ஓடப்போகிறது, என்ன செய்ய போகிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. சின்ன சின்ன குறைகள் இருந்தால் சரி செய்யலாம், அது இன்னும் சரி செய்ய வேண்டும். ஆனால் இந்த நேரத்தில் நான் இன்னொரு சுவாரஸ்யமான நிகழ்வை இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்த இடம், இந்த நூற்றாண்டு நூலகம் ஒன்று துவங்க மதுரையிலே துவங்க இருக்கிறது என்று தமிழகத்தின் முதல்வர் அவர்கள் சட்டமன்றத்திலே அறிவித்தார். அறிவித்த பிறகு இந்த நூற்றாண்டு நூலகத்தை எங்கே அமைப்பது என்று தேர்வு செய்கிற வேலை ஒரு 6 மாதமாக நடந்தது. 3-4 இடங்களை மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தோம். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், அன்றைக்கு இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர், நான் உள்ளிட்ட பலரும் 2-3 இடங்களை பார்த்து கடைசியாக இந்த இடத்தை தேர்வு செய்தோம். தேர்வு செய்த பிறகு இங்கே கட்டடப் பணியை துவக்க வேண்டும். பலருக்கும் தெரியாத ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். இந்த கட்டடப் பணியை எப்படி துவக்குவது என்று வருகிற பொழுது இந்த இடத்தில் 15 மரங்கள் இருந்தது. இந்த கலைஞர் நூற்றாண்டு நூலகம் இருக்கிற இந்த இடத்தில் 15 மரங்கள் இருக்குது. நான் பார்த்துட்டு சொன்னேன், இதில் ஒரு மரம் கூட வெட்டப்படக்கூடாது. ஒரு நூலகம் மரத்தை வெட்டி உருவாக்கிய கொடுமை நிகழக்கூடாது. எனவே இந்த 15 மரத்தையும் தாய்மண்ணோடு எடுத்து பக்கத்தில் நட வேண்டும், அதிலிருந்து இந்த நூலகப் பணி துவங்க வேண்டும் என்று முடிவெடுத்து அன்றைக்கு இருந்த மிக முக்கியமான பசுமை சார்ந்த பல நண்பர்களை அழைத்து 15 புங்கை மரங்களையும் இங்கே இருந்தது அனைத்தும் புங்கை மரங்கள், 15 புங்கை மரங்களையும் வேரோடு எடுத்து இந்த கட்டடத்துக்கு பின்பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், வரிசையாக இருக்கும். இது அனைத்து மரங்களையும் அங்கே நட்டோம். அப்படி நடுகிற பொழுது அங்கே அன்றைக்கு வந்த மாணவர்கள், எந்த கல்லூரி மாணவர்கள் என்று நினைவுக்கு வரவில்லை, அவர்களெல்லாம் வர வைத்து தமிழ் பாடல்களை பாடி 15 புங்கை மரங்களையும் தாய்மண் எடுத்து நட்டு கல்லூரி ஒரு நூலகத்தை துவக்கிய பெருமை இந்த நூலகத்திற்கு உண்டு. கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மரங்கள் உயிர்ப்பிக்கிற ஒரு இடமாக, உயிர்கள் வளர்கிற இடமாக, அறிவு வளர்கிற இடமாக இருப்பதன் ஒரு அடையாளமாக அதை நாங்கள் செய்தோம். 2 நாட்கள் தமிழ்நாட்டின் மிக முக்கியமான எழுத்தாளர்கள், ஆய்வாளர்கள், பேராசிரியர்கள் இங்கே உரையாற்ற இருக்கிறார்கள், கலந்துரையாட இருக்கிறார்கள்.
அந்த நிகழ்வுகளை அனைத்தையும் தமிழ் பெருமக்கள், மதுரையினுடைய அனைத்து வாசகர்களும் கண்டுகளிக்க வேண்டும். மதுரையினுடைய ஊடகங்கள் இந்த செய்திகளை முழுமையாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொல்லி இந்த வைகை இலக்கிய திருவிழாவை துவக்கி வைத்து என்னுடைய வார்த்தையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.